கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்கள் நம்மை அன்பு செய்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்மை மட்டும் மற்றவர்கள் வெறுக்கக்கூடாது என்று நினைக்கும் நாம் அதனை மற்றவர்களுக்கும் செய்யாமல் இருக்க வேண்டும் அல்லவா? நம்மில் சிலர் எப்போதும் முகத்தை சோகமாக வைத்து கொண்டும் அழுது கொண்டும் மற்றவர்களை பார்க்கும் போதெல்லாம் எரிச்சலை காண்பித்து கொண்டும் வெறுப்புடன் நடந்து கொண்டால் நம்மை யார் அன்பு செய்வார்கள் என்ற கேள்வியை நமக்குள்ளே கேட்டு பார்ப்போம். வாழ்க்கை என்பது மகிழ்ந்து வாழ்வதற்குத்தான், மற்றவர்களை அன்பு செய்து வாழ்வதற்குத்தான் என்பதை நாம் எப்போது புரிந்து கொள்ளப் போகிறோம்? அன்பு உடைந்த மனங்களையும் தூரமான உறவுகளையும் குணப்படுத்தும் சக்தி வாய்ந்தது. ஒரு சிறிய அன்பான வார்த்தையோ ஒரு புன் சிரிப்போ கூட ஒருவரின் இதயத்தை தொட்டு மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொள்வோம். அன்பு என்பது பலம், பலவீனம் அல்ல. சிலர் அன்பு செய்வது பலவீனம் என நினைப்பார்கள். ஆனால் அன்பு செய்கிறவர்கள்தான் உள்ளத்தில் வலிமையானவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அன்பு செய்ய நம்மை பயிற்றுவிப்போம். காலங்காலமாக நமது நாகரிகம் வளர்ந்து வசதிகள் உயர்ந்து தொழில்நுட்பத்தில் எங்கேயோ நாம் போய்விட்டாலும் கூட மனித குலத்தில் மாறாமல் இருப்பது அன்பு ஒன்றுதான். இயற்கையை வென்ற மனிதனின் மாறாத இயற்கை குணமும் அன்புதான். ஆனால் எங்கிருந்து வந்தது இந்த அவசரம் என்றுதான் தெரியவில்லை. எதற்கும் நமக்கு நேரமில்லாமல் போய்விட்டது. அன்பெல்லாம் மனதிலே இருக்கிறது, அதை அடுத்தவரிடம் காட்ட முடியாதபடி ஒவ்வொருவரும் ஒரு முகமூடியுடன் அலைந்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். மனிதனுக்கு தன் குணத்தை கூட காட்ட முடியாதபடி அவனுடைய அடிப்படை அன்பை அளவிட்டு தன்னை சார்ந்தவர்களை மட்டும் நேசிக்க யார் சொல்லித் தந்தார்கள் என்ற கேள்வியை நமக்குள்ளே எழுப்பியவர்களாய் நமது அன்பு எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சற்று யோசித்து பார்ப்போம். மனித நேயத்தை கொண்ட சமுதாயத்தை அறுவடை செய்ய முயற்சி செய்வோம்.